கோபுரம் டிவி நேயர்களுக்கு இனிய வணக்கம் இன்று பிறந்தநாள் காணும் மற்றும் மனநாள் காணும் அத்துணை சகோதர சகோதரிகளுக்கும் எங்களது இனிய வாழ்த்துக்கள் பாபாவின் ஆசிகளோடு பல்லாண்டு காலம் நீங்கள் எல்லா வளங்களும் செல்வங்களும் பெற்று நலமுடன் வாழ வாழ்த்துகிறோம் பாபா அழைக்கிறார் அவரின் பொன்மொழிகளை கேட்பதற்காக நம் பிரச்சனைகளை தீர்த்து வைக்கும் அற்புதமான கூட்டு பிரார்த்தனை செய்வதற்காக மேலும் மனம் ஒருநிலைப்படவும் மனம் அமைதி பெறவும் அற்புதமான தியானம் செய்யவும் பாபா அழைக்கிறார் பாபா நம் கரங்களை பிடித்து அழைத்து சென்று அற்புதம் நிகழ்த்தவிருக்கிறார் வாருங்கள் பாபாவின் பொன்மொழிகளை தரிசனம் செய்வோம் அன்பு குழந்தையே என் உற்றார் உறவினர் நண்பர்களே எனக்கு துரோகம் செய்கிறார்கள் என்று வருந்தாதே அதை நான் பார்த்து கொள்கிறேன் நட்பு பாசம் இல்லாமல் பணம் ஒன்றே குறிக்கோளாய் கொண்ட வியாபாரிகளான இவர்களுக்காக கவலைப்படாமல் உன் மனதை ரணப்படுத்திய நிகழ்வுகளை மறந்து உன் லட்சியத்தை அடைவதில் மட்டும் நீ கவனம் செலுத்து வாழ்க்கையில் சாதிக்க வேண்டுமென்றால் தேவையற்ற பேச்சை குறைத்து தீர்க்கமான செயல்களில் மட்டும் ஈடுபடு இவை உன் லட்சியத்தை அடையச் செய்யும் உத்திகள் வாழ்க்கையில் கொண்டே இருக்கிறோமே என்று கவலை கொள்ளாதே நீ வாழ்க்கையில் வெற்றி பெறுவது உறுதி நீ செய்யும் எந்த காரியத்திலும் மற்றவர்களுக்கு எந்த வகையிலும் துன்பம் ஏற்படாதவாறு யோசித்து செயல்படு ஒருவருக்கு துன்பம் இழைப்பதற்கு முன் அந்த துன்பம் வேறு ஒருவர் மூலம் உனக்கு வந்தால் எப்படி இருக்கும் என்று யோசி எப்பொழுது நீ உன் தவறை ஒப்புக்கொள்ள முன்வருகிறாயோ அப்போது நீ மனசாட்சி கொண்டவனாகிறாய் அதே தவறை மீண்டும் மீண்டும் செய்யாமல் பார்த்துக்கொள் என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு என்றும் நான் உன்னுடன் இருப்பேன் நல்லதே நடக்கும் என் பரிபூர்ண அருளும் அன்பும் உனக்கு என்றும் உண்டு உன் அப்பா இருக்கிறேன் எதற்கும் கலங்காதே ஓம் சாய்ராவ் பாபாவின் அற்புதமான பொன்மொழிகளை தரிசனம் செய்தோம் அடுத்த நிகழ்வு கூட்டு பிரார்த்தனை நம் மனநலன் சார்ந்த பிரச்சனைகளுக்காகவும் உடல் நலன் சார்ந்த பிரச்சனைகளுக்காகவும் மற்றும் நம் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்காகவும் சாய்நாதரிடம் கூட்டு பிரார்த்தனை செய்வோம் வாருங்கள் இந்த அற்புதமான கூட்டு பிரார்த்தனையை செய்வோம் பிரார்த்தனாஷ்டகம் எட்டு பிரார்த்தனைகள் சாந்தமான மனம் கொண்ட சாயிநாதரே அறிவின் சிகரமே அன்புள்ளம் கொண்டவரே கருணைக் கடலே உண்மையின் இருப்பிடமே மாயை என்னும் இருளை அகற்றுபவரே ஜாதி மத வேதங்களுக்கு அப்பாற்பட்டவரே எங்களின் புரிந்து கொள்ளும் திறமைக்கு அப்பாற்பட்டவரே அன்பின் இருப்பிடமே ஷீரடி வாழ் இறைவனே என்னை காப்பாற்றும் என்னை காப்பாற்றும் ஞான சூரியனை ஞானத்தை வழங்குபவரே பக்தர்களின் மனங்களில் உலவிடும் பரமஹம்சரே அனைத்து நன்மைகளுக்கும் காரணமானவரே தங்களை சரணடைந்தவரை காப்பவரே படைக்கும் தொழில் புரியும் பிரம்மாவும் காக்கும் கடவுளான விஷ்ணுவும் நீங்களே மூன்று உலகங்களையும் யுகங்கள் முடிவில் தன்னுள் ஐக்கியமாக்கிக் கொள்ளும் ருத்திரனும் தாங்களே நீங்கள் இல்லாத இடம் இந்த பூமியில் ஏது எல்லாம் அறிந்த இறைவன் நீங்கள் எங்கள் எல்லோரின் இதயங்களிலும் வசிப்பவரும் நீங்களே எனது எல்லா குற்றங்களையும் மன்னிக்க வேண்டும் என்று வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன் அலையலையாய் தொடர்ந்து வரும் சந்தேகங்களையும் மனமயக்கங்களையும் போக்குவீராக நீங்கள் கோமாதா நான் பிறந்த இளங்கன்று நீங்கள் சந்திரன் நான் சந்திரகாந்த கல் தங்கள் பாதங்கள் கங்கை நதி பணிவுடன் இந்த தாசன் உங்கள் பாதங்களில் தலை வணங்குகிறேன் உங்கள் கைகளை என் தலைமீது வைத்து ஆசை கூறுங்கள் என் கவலைகளும் துன்பங்களும் பரந்தோடட்டும் இந்த கனு தங்களின் தாசன் இந்த எட்டு துதிகளையும் கூறி நான் உங்களை சாஷ்டாங்கமாக நமஸ்கரிக்கின்றேன் எனது பாவங்கள் துன்பங்கள் மற்றும் ஏழ்மை நிலை இவை யாவும் உடனடியாக விலகி ஓடட்டும் ஓம் சாய்ராம் ஓம் சாய்ராம் ஓம் சாய்ராம் அற்புதமாக கூட்டு பிரார்த்தனை செய்தோம் பாபா நம்முடைய கோரிக்கையை ஏற்று நிச்சயமாக நமக்கு அற்புதங்களை செய்வார் என்பது சத்தியம் இனி கண்களை மூடி பாபாவை மனதில் நிறுத்தி பாபாவின் அற்புதமான சக்தி வாய்ந்த மந்திரத்தை அனுபவிப்போம் ஓம் சாய் ஸ்ரீ சாய்

साई श्री जय साई ॐ साई श्री साई जय जे ॐ श्री

जय जय साईं साी साईं श्री साईं जय जय साईं

श्री जय जे ॐ सा श्री जय जेसा ॐ सा श्री सा साईं श्री साईं जय साईं श्री साईं जय जय साईं

जय जय साई ओम साई श्री साई जय जय साई ओम साई श्री साई जय जय साई साई जय जय साई ॐ साई श्री जय जय साई ॐ साई श्री जय जे ॐ सा श्री जय जे ॐ सा श्री सा

श्री जय जे ॐ सा श्री जय जे ॐ सा श्री सा

ॐ साी जय जे साई. ॐ सा श्री जय जे साई. ॐ सा श्री साय जेसाई ॐ श्री सा जय जयसाई ॐ श्री सा சாய் மீண்டும் நாளை காலை இந்த அற்புதமான பாபா அழைக்கிறார் நிகழ்ச்சியில் சந்திப்போம் நன்றி வணக்கம் விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் கோபுரம் டிவி உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள் உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள் மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து கோபுரம் டிவி நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள் மற்ற ஒரு மகிழ்ச்சியான செய்தி கோபுரம் டிவி ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து கோபுரம் டிவி நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள் பாருங்கள் ரசியுங்கள் பரவசமடையுங்கள் கோபுரம் டிவி டாட் காம் பக்தி பக்தி மயம்